ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து ஒன்பதாம் பதிகத்தின் முதல் பாசுரத்தில் எம்மா வீட்டுத் திறமும் செப்பம் நின் செம்மா பாத பற்பு தலை சேர்த்து ஒல்லை கைமா துன்பம் கடிந்த பிரானே அம்மா அடியேன் வேண்டுவது ஈதே என்று பாடுகிறார். ஆழ்வாரே, இதோ மோட்சத்தை கொள்வீராக என்றான் சர்வேஸ்வரன். எனக்கு வேண்டாம் என்றார் ஆழ்வார். சரி, அதிலேயே உயர்ந்த ஒரு மோட்சத்தை கொள்வீராக என்றான். அதுவும் வேண்டாம் என்றார். நீவிர் இது ஐஸ்வர்யமா கைவல்யமா உயர்ந்ததா என்றெல்லாம் சந்தேகிக்க வேண்டாம். இதோ மிக உயர்ந்ததான மோட்சத்தை கொள்வீராக என்றான். அதுவும் வேண்டாம் என்று கூறிவிட்டார். சரி, உமக்கு வேற என்னதான் வேணும் என்றான். சாலோக்கியம் சாரூபியம் சாமீபியம் சாயுஜ்யம் என்று எப்படிப்பட்ட உயர்ந்த மோட்சம் குறித்தும் தருகிறேன் என்று நீ கூறியதாகவும் இருக்க வேண்டாம், அதை நான் மறுத்ததாகவும் இருக்க வேண்டாம். உள்ளங்கால் சிவந்தும் அதன் மேற்புறம் கருநீலமாகவும் மலர்த்தி அழகு குளிர்ச்சி நறுமணம் நிறைந்த தாமரையை ஒருவேளை ஒப்புக்கூறலாம் என்றுள்ள உன் உயர்ந்த திருவடி தாமரைகளை என் தலையில் விரைவாக சேர்ப்பாயாக. அது அனைத்தையுமே தரும். சரி, இப்படி யாரேனும் பிரார்த்தித்தது உண்டோ எனில் பரதன் போல் என்கிறார். அதுவும் விரைந்து தரவேணும் என்கிறார். நீண்ட துதிக்கை கொண்டதான யானையின் துக்கத்தை நீக்கி உதவி செய்தவனாக அந்த செயல் மூலமே என்னை அடிமையாக்கியவனே, அடியேனாகிய நான் எனது ஆத்மஸ்வரூபத்துக்கு ஏற்ற பலனாக வேண்டுவது இது ஒன்று மட்டுமே என்கிறார் ஆழ்வார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.